வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடத்தவிருக்கக்கூடிய சோழ மண்டல மாநாடு எப்போது, இந்த மாநாடு எந்த இடத்தில் இந்த மாநாடு நடக்கவிருக்கிறது, மாநாட்டினுடைய மிக பிரதித்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்ன, முக்கிய தகவல்கள் என்ன என்பது உட்பட பல்வேறு விடயங்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த காணொலியில அந்த தகவல் குறித்து முழுமையா பேசுவோம் வாங்க. ஏறத்தாழ 2013க்கு பின்பாக வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு கூட நடக்கல. பல்வேறு இடர்கள், பல்வேறு தடைகள், பல்வேறு பிரச்சனைகள் இந்த மாநாட்டின் வாயிலாக நாம் சந்திக்க நேர்ந்தது. அதற்கு பின்பாக எத்தனையோ முறை எப்படியாவது மாநாட்டினை நடத்த வேண்டும், நடத்த வேண்டும், நடத்த வேண்டும் சொல்லிட்டு பல்வேறு முறை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் திட்டமிட்டுமே கூட அந்த திட்டமிடுதல் என்பது திட்டமிடுதலாக மட்டுமே இருந்துவிட்டது, செயல்படுத்த முடியல. ஒரு பக்கம் காவல்துறை பிரச்சனை, மற்றொரு பக்கம் சில சகுனியாளர்களுடைய பிரச்சனை, மற்றொரு பக்கம் நிதி பிரச்சனைன்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது. ஆனா வருகின்ற ஆண்டு 2025ல வன்னியர் சங்கத்தினுடைய மாநாடு நிச்சயம் நடத்தியே ஆக வேண்டும் என்கிற தீர்மானத்திற்கு வன்னியர் சங்கம் வந்திருக்கின்றது. அதற்கு அடிப்படையாக முன்மாதிரியான மண்டல மாநாடுகளை நடத்துவதற்கு திட்டமிட்டு முதல் பகுதியா கும்பகோணம் பகுதியில இந்த மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. அதுலயும் குறிப்பிட்டு தாராசுரம் பகுதியில தான் இந்த மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரியலூர், பெரம்பலூர் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து போவதற்கு ஏதுவாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பலரும் வருவதற்கு ஏதுவாகவுமே இந்த மாநாட்டினுடைய திடல் என்பது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போதைய சூழல்ல மாநாட்டினுடைய திடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களை தூய்மைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த மாநாட்டினுடைய திடல்ல ஒரு மரத்தை கூட வெட்டல, ஒரு மரத்தை கூட வெட்டாம, சின்ன சின்ன செடிகளை கூட வெட்டாம அதற்கு வளையமிட்டு அதை பாதுகாத்து, ஏன்னா மற்ற கட்சியுடைய மாநாடு நடத்துறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஃபுல் டெமாலிஷ் பண்ணுவாங்க, ஃபுல்லா எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. அழகான முறையில இந்த மாநாட்டினுடைய திடல் என்பது அமையவிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருவண்ணாமலையில 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட கூட்டம் கூடியதாக உளவுத்துறை தகவல் கொடுத்தது, பாமகனுடைய தரப்புல தகவல் கொடுத்தாங்க, பல்வேறு ஊடகங்களிலுமே நம்ம பார்க்க நேர்ந்தது. அதை தாண்டி அதை கடந்து இந்த மாநாட்டுல பெருமளவுல தொண்டர்களினுடைய கூட்டம் கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில தான் மாநாட்டினுடைய வடிவமைப்பே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மற்றும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள், மேலும் பல்வேறு முக்கிய நிர்வாகிகள் கலந்துக்க இருக்கிறாங்களாம். மாநாட்டுல பல்வேறு விடயங்கள் தகவலாகவே அறிவிப்பாவே வெளிவரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த மாதிரியான அறிவிப்பு தகவல் அப்படிங்கிறத நாம மாநாட்டினுடைய திடல்ல, மாநாட்டினுடைய மேடையில அவசியம் பார்க்கவிருக்கிறோம். தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல மாபெரும் எழுச்சியை இந்த மாநாடு நிச்சயமா உண்டாக்கும். நம்ம ஏதோ பேசணுன்றதுக்காக சொல்ல கிடையாது. இப்ப விஜய் அவர்கள் மாநாடு நடத்துறாங்க, திருமாவளவன் அவர்கள் மாநாடு நடத்துனாங்க. இப்ப அந்த கூட்டம்லாம் வந்து கிட்டத்தட்ட 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடியே ப்ரீபேடா பிளான் பண்ணி அவங்க இந்த இடம் இந்த இடம் இந்த இடம்னு சொல்லிட்டு அதுக்கான பல்வேறு முயற்சிகளை எடுத்து அவ்வளவு கூட்டத்தை கூட்டினாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி 25 நாள்ல திட்டமிட்டு மிக குறுகிய காலத்துல இடத்தை தேர்வு செஞ்சு மாநாட்டு பணிகளை முடக்கிவிட்டு 25 நாள்ல பெருமளவுல விளம்பரம் இல்லாம, பல்வேறு செய்தி ஊடகங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம, சமூக ஊடகம் பாமகவினுடைய சமூக ஊடகத்தை மட்டுமே முன்மாதிரியாக கொண்டு அதன் வாயிலாக விளம்பரத்தை கொடுத்து அதன் வாயிலாக அழைப்பை விடுத்து இந்த 5 லட்சம் பேரை திரட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த மாநாடு சோழமண்டல மாநாடே வந்து ஜனவரி இறுதியில அல்லது பிப்ரவரி தொடக்கத்திலே இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் 2 மாநாடு நடக்கவிருக்கிறது. சோழமண்டல மாநாடு மாதிரி இன்னும் 2 மாநாடு நடக்கவிருக்கிறது. அதற்கு பின்பாக ஐயா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, முந்தநாத்து நீங்க பார்த்திருப்பீங்க, மே 12ஆம் தேதி இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு என்பது நடக்கவிருக்கிறது. நாம நம்மளுடைய வலிமையை இங்க நிரூபிக்க வேண்டிய சூழல்ல இருக்கிறோம். அவசியம் நம்மளுடைய அடையாளத்தை இங்க வந்து மீண்டும் வந்து பெரிய அளவுல பகிரங்கமா வெளிப்படுத்தக்கூடிய சூழல்ல இருக்கிறோம். நிச்சயமா எல்லோருமே உணர்வோட ஒற்றுமையோட இந்த மாநாட்டுல பங்கு பெறுவோம். மாநாடு குறித்த அத்துணை தகவலுமே அத்துணை விடயங்களுமே நம்முடைய சேனல்ல அவ்வப்போது வெளிவந்துகிட்டு இருக்கும். அடுத்தடுத்த மாநாட்டினுடைய பணிகள் தொடங்கக்குள்ள நேரடியா போயிட்டு லைவ் விசிட்டோட உங்களை சந்திக்கிற. நன்றி, வணக்கம்.